Banumathy Guru kitchen. நம்ம நெக்ஸ்ட்டு கொழுக்கட்டையாக பால் கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து வெல்லம் ஒரு கப்பு, அரிசி மாவு ஒரு கப், தேங்காய் பால் இதில் நல்லா ஒரு கப் எடுத்து வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சிடலாம் இதில் நம்ம. அதுக்கு வந்து நம்ம மிக்சியில் கொஞ்சம் தேங்காவை இந்த மாதிரி பல்லு பல்லாக பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சிடலாம். நல்லா ஒரு கெட்டி தேங்காய் பாலை ஒரு பால் எடுத்து வச்சுக்கிட்டாக்கா போதும். அந்த மாதிரி ரெண்டாம் பால் மூணாம் பால் அப்படின்னு பொதுவாக எடுப்போம் சில ரெசிபிகளுக்கு. அந்த மாதிரி கிடையாது. இதை வந்து தண்ணி நல்லா ஒரு கப் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி விட்டு இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மிக்சியில் பால் எடுத்து வச்சிடலாம். தேங்காய் பால் இதில் பிழிஞ்சிக்கலாம். நல்லா கெட்டியாக பால் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நல்லா உதிர உதிராக வர்ற அளவுக்கு பிழிஞ்சிக்கலாம். இதை இது நல்லா தேங்காய் பால் எடுத்துகிட்டு இதை இந்த பாலை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தண்ணி சுட வச்சு சுட லேசாக சு இதாகிட்டுருக்கு. ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன், லேசாக சூடாகிட்டுருக்கு. இதில் ஒரு கப் அரிசி மாவு இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு போட்டுக்கலாம் இதில். இப்போது ஹாட் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் விட்டு இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடானது போதும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் இதை வந்து செஞ்சுக்கணும். கொஞ்சம் உருட்டுற வர்ற அளவுக்கு மாவு நல்லா கொஞ்சம் ஹாட்டாக போட்ட போட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வா வாட்டர் விட்டுக்கலாம். இதில் வெல்லத்தை ஃபஸ்ட்டு நம்ம கரைச்சிக்கலாம். கொஞ்சமாக, ரொம்ப வாட்டர் இல்லை, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும். அது கரைச்சிட்ருக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து எப்படி சூப்பராகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் இப்போது?
இது வந்து ஒரு சின்ன சின்ன இவ்வளோ பெருசு போதும். குட்டி குட்டியாக இந்த மாதிரி பால் மாதிரியும் உருட்டிக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாவு பூ பூராத்தையும் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டிக்கலாம். சூப்பராக உருட்டிக்கலாம். நெ நெக்ஸ்ட்டு வந்து இதில் தண்ணி ஒரு பாருங்கள், இந்த மா இது உருட்டுற மாவெல்லாம் போட்டு வேக வைக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா சூடாகிட்டுருக்கு. ஸ்டவ் பற்ற வச்சுருக்க, சூடாகிட்டுருக்கு. அதுக்குள்ளே இந்த மாவு ஃபுல்லாத்தையும் உருட்டிக்கலாம். மாவெல்லாம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக உருட்டிட்டு இந்த மாதிரியும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் உருட்டிக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதில் இதில் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் ஒரு கால்வாசி ஃபஸ்ட்டு போடலாம். இதில் கொஞ்சம் உருட்டி இருக்கிறதுல ஒரு கால் பாகம் போடலாம். ஒரு ஃபிஃப்டி செகண்ட்ஸு ஒரு ஒரு நிமிஷம் விட்டு கொஞ்சம் அது வந்து செட் ஆனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் போடலாம். அதில் அந்த மாதிரி ஒட்டுக்கா எல்லாத்தையும் நம்ம போடக்கூடாது, எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் இது கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம் திரும்பவும். இந்த மாதிரி தான் நம்ம கொஞ்சம் ஒரு கேப் விட்டு கேப் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ இப்போ திரும்ப கொஞ்சம் வேகட்டும். தண்ணி கொதிக்கும் போது தான் நம்ம வந்து இந்த உருண்டைகளை போடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒன்றோட ஒன்று விட்டு மாவு வந்து கரையாமல் அது அப்படியே வேக ஆரம்பிக்கும். இப்போ எல்லா உருண்டைகளையும் இதில் போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கேப் விட்டு கேப் விட்டு தான் எல்லாத்தையுமே சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம உடனே கரண்டியை போட்டு கிளறக்கூடாது. அப்புறம் மாவு சப்போஸ் கொஞ்சம் வேகாமல் இருந்ததுன்னா ஒன்றோட ஒன்று எல்லாம் மிக்ஸ் ஆகிக்கும். கொஞ்சம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து செக் பண்ணலாம். வேகட்டும். இது இன்னும் கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறமா அதோட ஒயிட் கலர்லேருந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் கலருக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இதுலேயே பாருங்களேன், ஒரு சைடு இப்படி வெந்திருக்கு, ஒரு சைடு ஒயிட்டாக தெரியுது பார்க்குறதுக்கு. இது வந்து நம்ம முழுசாக நல்லா வேகட்டும்.
இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து பார்க்கும்போது பாருங்க, அமுத்துனா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நல்லா வெந்தாச்சுன்னு அர்த்தம். ஒரு மாவு பத்தில் இருந்தால் நம்ம இப்படி அழுத்து ப்ரெஸ் பண்ணோம்னாக்க அது வந்து உள்ளே போயிடும். இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, கெட்டியாக இருக்குது. அதனால கரெக்டாக நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு இது. இப்போ என்ன ஸோ வெந்ததுக்கப்புறமா நாம் என்ன பண்ணுறோம், இப்போது இந்த வடிகட்டியை எடுத்து வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். வெல்லம் வெல்லம் அழகாக இதில் போய் சேர்ந்தாச்சு. நல்லா கரைஞ்சது வெல்லம். ஓ வெல்லமும் இதில் சேர்ந்த உடனே ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் முக்கியமான விஷயம், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். ஒருவேளை தேங்காய் பால் எடுத்து வைக்கலைனாக்க நம்ம நார்மல் நல்லா கெட்டியான பால் சேர்த்துக்கலாம். இருந்தாலும் தேங்காய் பால் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு. நம்ம தேங்காய் பால் எடுக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டுலாம் அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ ஒரு கஷ்டமும் இல்லை. தே மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் லைட்டாக ஹாட் வாட்டர் விட்டு எடுத்தோம்னா நல்லாவே வந்துடும் தேங்காய் பால். இப்போ நான் செஞ்சேன் இல்லைங்களா அந்த ஜல்லடை, இதில் இதில் வந்து நம்ம பண்ணும்போது சீக்கிரமாகவே பால் வந்து இறங்கிடுது, கஷ்டமே கிடையாது. இப்போ ஒரு ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இதில் இறக்கும் ரெண்டு நிமிஷம் இருக்கும்போது நம்ம இந்த கெட்டியான தேங்காய் பாலை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இங்கே ஏலக்காய் பொடி நல்லா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்தாச்சு. பார்த்திங்கன்னா இது அப்படி அப்படியே இருக்குது பார்த்திங்களா? அதான் கரையில் நல்லா கரெக்டாக வெந்திருக்கு. அரிசி மாவை கொஞ்சமாக நம்ம பச்சை அரிசி மாவு வீட்டில் இருக்கோம் இல்லைங்களா, அந்த பச்சை அரிசி மாவை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இதில் சேர்த்துடலாம். இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம், அதாவது பாயசம் வந்து நல்லா கொழ கொழ கொழன்னு நல்லா வர்றதுக்காக, கெட்டி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாம் இதை. இப்போ ஸ்டவ்வை சின்னது பண்ணிவிட்டு நம்ம இதில் தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணிடலாம்.
சூப்பரான ஒரு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு சிம்மில் வச்சுருக்கேன் நான். சிம்மில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இது வந்து இறக்கிட வேண்டியது தான். இறக்கி விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இது வந்து நம்ம நார்மல் பாயசம் செய்கிறதுக்கு இது கொழுக்கட்டைக்கு கொழுக்கட்டையும் ஆச்சு, ஒரு பால் கொழுக்கட்டை பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். இது வந்து நம்ம ஒரு கொதி குறைச்சதுக்கப்புறம் இறக்கி நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி மாவும் கொஞ்சம் கரைச்சி சேர்த்ததுனால நல்லா கெட்டியாக இருக்குது. பால் வந்து ஆக்சுவலாக நீ தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் குழ குழப்பாக இருக்குது. இப்போ வந்து அது எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்காகவும் பெரியவங்களுக்காகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் பால் கொழுக்கட்டை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ஒரு பால் கொழுக்கட்டை பாயசம் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.